இயேசு கிறிஸ்து கடவுளா இல்லையான்றதை தாண்டி அவர் வந்து ஒரு புரட்சியாளராக, சமூக சீர்திருத்தவாதியாக இந்த சமூகத்தில் உலாவி இருக்காரு. அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அது உண்மையா? அது எப்படி பார்க்குறீங்க?
ஜெருசலேமில் வந்து ஒரு கிளர்ச்சி கூட்டமே இருக்கு. ரோம் சாம்ராஜ்யத்துக்கு எதிராக ஆயுதம் தாங்கிய போராட்டம் நம்ம நடத்தணும் அப்படின்னு இருக்கு. அந்த போராட்ட குழுவில் இருந்த ஒரு நபர் தான் யூதாஸ் காரியோத். இவரோட பேச்சுக்கள்லாம் கேட்டுட்டு அப்போ அந்த ஆயுதம் தாங்கி போராடுறதை விட மக்களை ஒன்று திரட்டி வேற மாதிரி போராடலாம் போலியே, இது நல்லா இருக்கேன்னு சொல்லி தான் அவர் அங்கேருந்து இங்கே வர்றாரு. என் தேவனின் இல்லத்தை கொள்ளையரின் கூடாரமாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள் அப்படின்றார். கலைஞர் வந்து பராசக்தியில எடுத்து யூஸ் பண்ணியிருப்பார். நான் கோயில் கூடாது என்று கூறவில்லை, கோயில் கொள்ளையரின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது என்று கூறுகிறேன் அப்படின்னு. இந்த கோயில் அப்படின்ற கான்செப்ட் இருக்கிறதுனால பூசாரின்னு ஒருத்தன் வர்றான். பூசாரின்னு ஒருத்தன் வர்றதுனால நீங்க பணத்தை இழக்கிறீங்க, மூட நம்பிக்கைக்கு ஆளாக்குறீங்க. இதெல்லாம் ஒழியணும்னா இந்த கோயிலை நான் இடிக்கிறேன், இந்த ஆலயம் இருக்கிறதுனால தானே நீங்க ஏமாறுறீங்க, இந்த ஆலயத்தை இடிக்கிறேன் இடிக்கிறேன்னு சொல்றீங்க, இடிச்சுட்டு புதுசா ஒன்று கட்டுவோம்
தேவராஜ்யம் மீண்டும் வரும், அது நானே ஆளுவேன் அப்படின்னு.
அப்படின்லாம் அவர் சொல்ற விஷயங்களை வந்து அன்னைக்கு அவர் என்ன கான்டெக்ட்ல சொன்னாருன்றதை நம்ம நேரடியாக இன்னைக்கு தெரியாது நமக்கு. அதை பிற்காலத்தில் வந்தவங்க அவங்க வேற ஒரு அர்த்தத்தில் எழுதி வச்சிருப்பாங்க.
இங்க இருக்கிற இப்போ தலித் மக்களும் சரி, பிற்படுத்தப்பட்டவரும் சரி, எல்லாருமே வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறுறாங்க. இங்க இருக்கிற சிஸ்டமை எதிர்த்து தான் போறாங்க. இப்போ மீனாட்சிபுரத்தில் நடந்ததும் சிஸ்டமுக்கு எதிர்த்து தான் போறாங்க. அம்பேத்கர் மத மாற்றத்துக்கு காரணமும் அதுதான்.
மாறி போறது ஒன்றும் தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ கூட பாருங்க, 2 நாளைக்கு முன்னாடி மேல்பாதியில என்ன பிரச்சனை, நீ இந்து மதம் இந்து மதம்ன்ற, சரி நான் கோயிலுக்கு வந்தா நீ கோயிலுக்கு வந்து கோயில் தீட்டாயிருச்சு, கோயிலை இடிக்க போறேன்ற, அப்புறம் என்ன கர்மத்துக்கு நான் இந்த மதத்துக்குள்ள இருக்கணும் அப்படின்னா அந்த மக்கள் கேட்கணும். அந்த ஒரு மதமே எதுக்குன்னு கேட்கறேன். அந்த மதமே தேவையில்லையே.
பெரியார் வந்து வைக்கத்தில் ஒரு போராட்டம் நடக்குதுன்னா கூட்டு போய் விடுறாருல.
இல்லம்மா, கூட்டிட்டு கூட்டிட்டு போய் ஒருத்தர் உடணும்னு என்ன அவசியம்ன்ற, நீ மாற மாட்டேன் அப்படின்னு இப்படியே மண்ணு மாதிரி இருந்தேன்னா
இப்போ கூட நீங்கள் தலித் மக்களை வந்து இதுதான் பண்ணுறீங்க அப்படின்ற கொஸ்டின் எழும்புது. இப்போ நீங்கள் வந்து அவங்க மதமாற்றம் பண்ணுறீங்கன்னா இப்போ அங்கே தடுக்கிறானே அவனுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க.
இல்ல, அந்த கேள்வி தனி. மதம் மாறுறாங்க மதம் மாறுறாங்கன்னு சொல்றல்ல, ஏன் மாற மாட்டாங்கன்னு சொல்றேன், ஏன் மாறக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
ஓகே.
அது மாதிரி மொத்தமா ஒரு மாஸ் கன்வர்ஷன் பண்ணி காமிச்சாதான் இவனுக்கு கொஞ்சம் அடங்குவாங்க. என்னோட கேள்வி இந்த ஆங்கிள் இருந்து வரேன் நான். அப்படி மாறின இன்னொரு மீனாட்சிபுரம் வந்தாதான் அடங்குவாங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நாளைய தினத்தில் இயேசு கிறிஸ்து வந்து உயிர்த்தெழ போகிறார். இப்போ நீங்கள் பர்சனலாக பேசும்போது அதை நம்ப மாட்டீங்க, ஏன்னா நீங்கள் வந்து நாத்திகத்தை ஏற்றுக்கொண்டவர். இப்போ கிறிஸ்துவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் ஜென்ரலாக வந்து ஒரு பேச்சு இருக்குது. வரலாற்று ஆய்வாளர்கள் இங்கே இருக்கிற எல்லா சமூக செயற்பாட்டாளர்களுமே சொல்கிறது தான், இயேசு கிறிஸ்து கடவுளா இல்லையான்றதை தாண்டி அவர் வந்து ஒரு புரட்சியாளராக, சமூக சீர்திருத்தவாதியாக இந்த சமூகத்தில் உலாவி இருக்காரு. அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அது உண்மையா? அது எப்படி பார்க்குறீங்க? இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு குறித்து நம்ம பேசியிருக்கோம். இப்போ அந்த பிறப்புக்கு அப்புறமா நடந்த அவருடைய கள செயல்பாடுகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு பைபிள்லையும் சரி வெளியும் சரி, எப்படி பார்க்குறீங்க? மக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இயேசுவோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு நிகழ்வாகத்தான் நம்ம பார்க்கணும். அதில் ஏகப்பட்ட பொய், புனைவு, புராண கதைகள்லாம் மண்டி இருந்தாலும் இயேசு என்பவர் பிறந்தாரா அப்படின்னா பிறந்தார், வாழ்ந்தாரான்னா வாழ்ந்தார், சிலுவையில் அறையப்பட்டாரான்னா அறையப்பட்டார்.
இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடியே புத்தர் பிறந்திருக்காரு, அவருக்கான எல்லா தகவல்களும் இருக்கு.
அதாவது
ஆனால் இவருக்கு அது மாதிரி இல்லை அப்படின்றாங்க.
இல்லை, அப்படி கிடையாது. புத்தரை பற்றிய எல்லா தகவல்களுமே எப்போ நமக்கு தெரிய வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பின்னாடி தான். முதல்லலாம் தெரியாது. இப்படி அசோகர்னு ஒரு மன்னர் இருந்தாருன்றதே வந்து வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் நமக்கு தெரியாது. ஜேம்ஸ் பிரின்சப்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்து இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறாரு. அது நம்ம தனியாக பேசுவோம். உலகத்தில் முதல் சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னு சொன்னால் அது புத்தர் தான். புத்தர் தான் கடவுள் கோட்பாட்டையே எதிர்த்தவர். எதிர்த்தது மட்டும் இல்லை, அனித்தியம் அனாத்மம் அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் சொல்கிறார். நித்தியம்னா எப்போதும் மாறாதது, அனித்தியம் அப்படின்னா மாறிக்கொண்டே இருப்பது, எல்லாமே மாறும். சனாதனம் வந்து ஃப்ராடு, எதுவுமே மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அதுக்கு எதிரான கொள்கை. அனித்தியம், எதுவுமே நித்தியமாக இருக்காது, மாறாததாக, மாற முடியாததாக எதுவுமே இருக்காது உலகத்தில். உலகத்தில் எல்லாமே மாற்றத்துக்குரியது. அதுபோல் அனாத்மவாதம். இவர் பகவத்கீதையில் என்ன சொல்லுது? உடலுக்கு தான் அழிவு, ஆத்மாவுக்கு அழிவு இல்லை, அது மறுபடியும் மறுபடியும் பிறக்கும் அப்படின்னு. இவர் என்ன சொல்ற, ஆத்மான்னு ஒன்று கிடையவே கிடையாது, நீ செத்துட்டனா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், ட்ராவல் முடிஞ்சு போச்சுன்னு எடுத்துக்க வேண்டியதான் அப்படின்னு தான் புத்தர் வந்து சொல்கிறாரு. ஆனால் பிற்காலத்தில் அவரையே சாமியாக்கி மகாயான புத்திசம் அப்படின்னு சொல்லி மாற்றி இப்போ இந்த கோயிலெல்லாம் அர்ச்சனை எல்லாம் பண்ணுறாங்களே, அஷ்டோத்திரம்னு, ஓம் சிவாய நமக அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இந்த இதெல்லாம் ஆரம்பித்து வச்சது பௌத்தர்கள் தான். ஓம் புத்தாய நமக, ஓம் சித்தார்த்தாய நமக. புத்தருக்கு பல பேர்களை சொல்லி கௌதம புத்தர்னு சொல்கிறோம். கௌதமாய நமக, புத்தாய நமக, சித்தார்த்தாய நமக, அந்த மாதிரி ஒரு 108 பேர் சொல்லி அவங்க தான் முதல்ல அர்ச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
கபாலீஸ்வரராய
அதை பார்த்து தான் பின்னாடி இந்து மதத்தில் அர்ச்சனைன்றதெல்லாம் வருது. சரி, அதை விட்டுருவோம். அதுக்குள்ளே
ஸோ இயேசு கிறிஸ்து பிறந்தார் வாழ்ந்தார்ன்றதுக்கு ஆதாரம் இருக்கு.
ஆதாரம்னு இல்லை, அதுக்கு உண்டான குறிப்புகள் இருக்குது.
ஓகே,
ஆதாரம்னா கல்வெட்டு இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சொல்லப்படுவது என்னென்னா, மேரி வந்து சிறு வயதில் ரொம்ப துடுக்குத்தனமான பொண்ணாக இருந்ததுனால அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கோயிலில் வேலைக்கு சேர்த்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு செய்தி என்ன சொல்லப்படுகிறதுனா, மேரியோட அப்பா கிட்ட ஒரு தேவதூதன் வந்து இத்தனை வயசானவுடனே உன் பொண்ணை வந்து கோயிலுக்கு கொடுத்துடணும் நீ அப்படின்னு சொன்னாங்க, அதனால கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் இளமை பருவத்தில் மேரி வந்து கோயிலில் பணிகளுக்காக கொடுக்கப்பட்டார். அந்த கோயிலில் அவர் பணிபுரிந்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க திடீர்னு கர்ப்பமாயிட்டாங்க.
சயின்ஸ் படி அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். பைபிள் படி கர்த்தரே அவரை வந்து ப்ரெக்னென்ட் ஆக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் சயின்ஸ், இந்த பைபிள். அப்படி கர்ப்பமடைந்த மேரியை என்ன பண்ணுறதுன்னா, அவசரமாக ஏற்கனவே நிச்சயம் பண்ணி வச்சிருந்த மாப்பிள்ளைய ஒருத்தரை பிடிச்சி, ஜோசப்பை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஒரு சிலர் ஜோசப் வந்து சின்ன பையன்பாங்க, ஒரு சிலர் ஜோசப் வந்து வயசானவர், மேரிக்கு வந்து இவர் வந்து மூணாவது ஒய்ஃபு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை, சர்ச்சைகள்.
இப்போ அதெல்லாம் நம்ம இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்புலேயே கிறிஸ்துமஸ் அன்றைக்கே நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம், அதில் இருக்குது அது எல்லாமே.
ஆமாம். ஸோ ஈஸ்டர் அவருக்கு வந்துடுவோம்.
இப்போ இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையில் அறையப்படுகிறார், என்ன பிரச்சனையை வந்து சமூகத்தில் எடுத்து பேசுகிறார் அவர்?
அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இந்த ஜான் பற்றிலாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
யோவான் ஸ்நானகன்
ஆமாம், அவர் கொல்லப்பட்ட பிறகு அவர் அது இடத்த நிரப்புறதுக்கு தான் இயேசு வர்றார்.
அவர்கிட்ட தான் இவரும் பேப்டிசம் எடுத்துக்கிறாரு.
ஆமாம், இவரும் பேப்டிசம்லாம் எடுத்துக்கிறார். அதன் பிறகு இப்போ நம்ம ஈஸ்டர்னு இப்போ சொல்கிறோம். அந்த பண்டிகையோட யூத பெயர் வந்து பாசோவர், இல்லைன்னா பாஸ்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மோசஸ் வந்து யூதர்களை எகிப்திலிருந்து கூட்டிக்கிட்டு வெளியே வந்த நாள் அப்படிங்கிறத பாஸ்கான்னு சொல்லி அவங்க கொண்டாடுவாங்க. இல்லைன்னா இதை பாசோவர்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. அந்த பாசோவர் பண்டிகைக்கு தான் இயேசு வந்து ஜெருசலேம் நகரத்துக்கு வர்றார். ஏன்னா அங்கே தான் அந்த கோயில் இருக்குது, அந்த கோயிலில் போய் காணிக்கை செலுத்தணும் அப்படின்ட்டு வர்றார். வரும்போதே என்ன பண்ணுறாரு, வெளியே இருந்து வரும்போது ஒரு கோவேரி கழுதை ஒன்றை விலைக்கு வாங்கி அது மேலே ஏறி உட்காந்து வர்றார்.
அது வந்து இப்போ ஈஸ்டருக்கு முன்னாடி வர ஒரு சண்டே, அது குருத்தொலை ஞாயிறுன்னு கொண்டாடுவாங்க.
ஆமாம், அவர் எதுக்கு அந்த குதிரையை கோவேரி கழுதை வாங்கி ஏறி வர்றாருன்னா, அதுக்கு முன்னாடி இருந்த பைபிளோட புத்தகங்களில் என்ன குறிப்பு இருக்குன்னா, ஒரு மெஸ்ஸையா வருவார், அவர் வந்து ஒரு பாசோவர் பண்டிகை போது ஜெருசலேம் நகரத்துக்கு வருவார், அப்படி வரும்போது கோவேரி கழுதை மேலே ஏறி உட்காந்து வருவாருன்னு எழுதி வச்சிருக்கு. அதனால தான் இவரும் ஒரு கழுதையை வாங்கி ஏறி வர்றார். அப்போ மக்கள் எல்லாம் அவர் பெருசாக வரவேற்கிறாங்க. ஏற்கனவே இவரை பற்றின செய்திகள் வந்து ஜெருசலேம் பூரா பரவி இருக்கு. அப்போது அங்கே வரும்போது அங்கே இருக்க குருமார்கள்லாம் இருக்காங்க, நீங்கள் என்ன மத குருவா, நீங்கள் ஒரு ரப்பையா, ரப்பாய் அப்படிம்பாங்க, நீங்கள் ஒரு ரப்பாய் அப்படின்னு அது ரபின்னு சொல்லுவாங்க.
ரபி
அவங்க மொழியில் உள்ள இதில் வந்து ரப்பாய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் ரப்பையானா நான் ரப்பைலாம் இல்லை அப்படிங்கிறார். அப்போ ரப்பையாக இல்லாமல் நீங்கள் எப்படி மக்களுக்கு கருத்து சொல்ல முடியும் அப்படின்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவர் வந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய 4 நாட்களும் தொடர்ந்து இந்த மதகுருமாரோடு விவாதம் பண்ணுறார். நீங்கள் பண்ணுறதெல்லாம் ஃப்ராடுத்தனம், ஏமாத்து வேலை, மக்களை ஏமாத்துறீங்க. கோயிலுக்கு போயிட்டு சொல்கிற வார்த்தையை தான் சொல்கிறார், என் தேவனின் இல்லத்தை கொள்ளையரின் கூடாரமாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள் அப்படின்றார். அதைத்தான் அந்த வசனத்தை தான் கலைஞர் வந்து பராசக்தியில் எடுத்து யூஸ் பண்ணியிருப்பார். நான் கோயில் கூடாது என்று கூறவில்லை, கோயில் கொள்ளையரின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது என்று கூறுகிறேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. அவர் சொல்கிறது பூரா வந்து மக்களுக்கு ஓப்பாக இருக்குது.
இந்த கோயில் குருமார்களுக்கு உவப்பா இல்லை. அவர் என்ன சொல்றாரு, கோயிலுக்கு போகாதன்றார். என்ன சார் பெரியார் மாதிரி சொல்றீங்க? அதுதான் சொன்னார். கோயிலுக்கு போகாத, கோயிலில் போய் பூசாரிக்கு காணிக்கெல்லாம் கொடுக்காத, அவனுங்கெல்லாம் ஏமாத்துறாங்க, நீ அங்கே போய் பொருள்லாம் வாங்கிட்டு போய் உள்ளே போய் பூஜைக்கு இன்னும் கொடுக்குற, அவன் என்ன பண்ணுறான், நீ போன உடனே அந்த பொருளை திரும்பவும் அந்த கடைக்கு அனுப்பி அவன் மச்சானை வச்சு கடை வச்சு விற்றுக்கிட்டு இருக்கான், அதனால் பண்ணாத. அப்போ மக்கள் கேட்குறாங்க, அப்போ நான் என்ன பண்ணட்டும், சாமி கும்பிடாமல் எப்படி சார் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, சாமி கும்பிடா கோயிலுக்கு தான் போகணும்லாம் அவசியம் கிடையாது, அப்படியே உங்கள் வீட்டு வாசல்லையே,
நீங்களே தேவாலயமாக இருக்கிறீர்கள்ன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாரு.
ஆமாம், அதான் நேராக இப்போ முட்டி போடுங்க, வானத்தை பாருங்க, பரலோகத்தில் இருக்கும் என் பரமபிதாவே, எனக்கு தவறு செய்பவர்களை எல்லாம் நான் எப்படி மன்னிக்கிறேனோ அதுபோல என் தவறுகளை நீர் மன்னியும்,
இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும்.
எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இதெல்லாம் சொல்லும்போது மக்களுக்கு எளிமையாக இருக்குது, இது நல்லா இருக்கே அப்படின்னு
ஆக்சுவலாக அதை சுற்றி நின்று கேட்குறவங்க எல்லாருமே மிடில் கிளாஸ், லோ கிளாஸ், அடித்தள மக்கள் தான் அவர் பின்னாடி இருக்கிறாங்க எல்லாருமே.
நிற்கிறாங்க. பணக்காரர்களுக்கு எப்பவுமே இந்த பூசாரிங்க வந்து இணக்கமாக தான் இருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த பணக்காரர்களின் பணத்தை காப்பாற்றுவதில் பெரும் பங்கை வகிப்பதே அந்த பூசாரிங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த பணக்காரனோட பணபலத்தை வைத்து தான் இந்த நடுத்தர எளிய மக்களெல்லாம் உழைப்பை உரிய முடியும். அப்போ அவங்க வந்து அங்கே இணக்கமாக தான் இருப்பாங்க. அப்போ இவர் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு நான் தான் அரசன் அப்படின்றாரு. இந்த அரசன்னு சொன்னார்ல, அதை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு நேராக, ஏன்னா அப்போ வந்து ஜெருசலேமில் வந்து ஒரு கிளர்ச்சி கூட்டமே இருக்குது, ரோம் சாம்ராஜ்யத்துக்கு எதிராக ஆயுதம் தாங்கிய போராட்டம் நம்ம நடத்தணும் அப்படின்னு நான் இருக்கு.
ஓகே.
அந்த போராட்ட குழுவில் இருந்த ஒரு நபர் தான் யூதாஸ் காரியோத்.
ம்.
முதல்ல இவரோட பேச்சுக்கள்லாம் கேட்டுட்டு அப்போ அந்த ஆயுதம் தாங்கி போராடுறதை விட மக்களை ஒன்று திரட்டி வேற மாதிரி போராடலாம் போலியே, இது நல்லா இருக்கேன்னு சொல்லி தான் அவர் அங்கேருந்து இங்கே வர்றாரு, புரியுதுங்களா? வந்து அதுக்கப்புறம் இவர் கூட ரொம்ப தீவிரமாக இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு யூதாஸ் காரியோத்து, அப்போ இவர் வந்து யூதர்களின் ராஜா அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்போ இவர் வந்து தலைமையில் வேற மாதிரி ஒரு போராட்ட வடிவமாக அது இருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இவர் உள்ளே வர்றாரு. அன்னைக்கு அந்த வியாழக்கிழமை ராத்திரி வந்து அந்த தோட்டத்தில் வந்து இவர் காட்டி கொடுக்கறதே வந்து காட்டி கொடுக்குறாருன்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை வந்து என்னென்னா, அந்த லாஸ்ட் சப்பர் இருக்க, லாஸ்ட் சப்பர் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் இயேசுவும் யூதாஸ் காரியத்தும் தனியாக போய் உரையாடினாங்கன்னு பைபிள்லேயே இருக்குது. அதாவது என்ன உரையாடல் நடந்திருக்கும் அப்படின்னா, நீங்கள் வாங்க உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு இந்த பூசாரிகள் கூப்பிட்றாங்க அப்படிங்கிறது தான் அங்கே பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். அதே போல தான் அங்கே போகிறாங்க. போகும்போது இவர் தான் அப்படின்னு காமிச்ச உடனே அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போய் ராத்திரி ஃபுல்லாக மாற்றி மாற்றி விசாரணை நடக்குது.
இல்லை, இப்போ தேவாலயத்தை எதிர்த்து பேசுனது மட்டும்தான் இப்போ பிரச்சனையா?
பூசாரியை, தேவாலயத்தை கூட இல்லை, பூசாரியை எதிர்த்து பேசுனது தான் தப்பு.
இந்த சிஸ்டத்தை காப்பாத்துறவங்களுக்கு எதிராக அவர் பேசுறாரு, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
அதாவது பூசாரி அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு மக்களை ஏமாற்றி காசு பிடுங்குறாங்க. இந்த சிஸ்டத்தை அவர் எதிர்க்கிறார். இந்த கோயில் அப்படின்ற கான்செப்ட் இருக்கிறதுனால பூசாரின்னு ஒருத்தன் வர்றான். பூசாரின்னு ஒருத்தன் வர்றதுனால நீங்கள் பணத்தை இழக்கிறீங்க, மூட நம்பிக்கைக்கு ஆளாக்குறீங்க. இதெல்லாம் ஒழியணும்னா இந்த கோயிலை நான் இடிக்கிறேன், இந்த ஆலயம் இருக்கிறதுனால தானே நீங்கள் ஏமாறுறீங்க, இந்த ஆலயத்தை இடிக்கிறேன்னு சொல்கிறீங்க. இடிச்சுட்டு புதுசாக ஒன்று கட்டுவோம்
தேவராஜ்யம் மீண்டும் வரும், அது நானே ஆளுவேன் அப்படின்னு சொல்லி.
அப்படின்லாம் அவர் சொல்கிற விஷயங்களை வந்து அன்னைக்கு அவர் என்ன கான்டெக்ட்ல சொன்னாருன்றதை நம்ம நேரடியாக இன்னைக்கு தெரியாது நமக்கு. அதை பிற்காலத்தில் வந்தவங்க அவங்க வேற ஒரு அர்த்தத்தில் எழுதி வச்சிருப்பாங்க. ஸோ இப்படி அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயங்களே நிறைய இருக்கும்னு வச்சிங்களேன். அப்போ வெள்ளிக்கிழமை முழுவதும் விசாரணை நடந்து வெள்ளிக்கிழமை காலையில் அவருக்கு மரண தண்டனை வழங்கப்படுகிறது. அப்போ அந்த மரண தண்டனை வழங்கப்படும் போது அடித்து துன்புறுத்தி இழுத்துட்டு போய் சிலுவையில் அறையப்படுகிறார்.
இப்போ அப்போ இருந்த செட்டப்பில் உச்சபட்ச தண்டனையாக சிலுவையில் அறையிறது வந்து இருக்கு.
ஆமாம், சிலுவையில் அறைவது தான். அப்போது சிலுவையில் அறையிறதுன்றதே எதுக்குன்னா, அந்த கொடூரமான வலியை வந்து மக்கள் மற்றவங்க பார்க்கணும். கொல்றது சிம்பிளாக கொண்டு வரலாம். சிம்பிளாக கொண்டா அந்த வலி தெரியாது. தப்பு செய்கிறவனுக்கு நமக்கு நம்ம எதாவது பண்ணோம்னா நாளைக்கு நம்மளும் இதை அனுபவிக்கணுன்ற பயம் வரும்ன்றது தான். நம்மளை பொறுத்தவரை நாள் எப்போ தொடங்குதுன்னா காலையில் தொடங்குது. பொதுவாக யூதர்களை பொறுத்தவரை நாள் எப்போ தொடங்குதுன்னா அன்னைக்கு சூரியன் மறைந்த உடனே அந்த நாள் தொடங்குது. அப்போ அவங்கள பொறுத்தவரை சனிக்கிழமை எப்போ ஆரம்பிக்குதுன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலமே ஆரம்பிச்சிடும். வெள்ளிக்கிழமை சபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள், கடவுளுக்கான நாள். அன்னைக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்போ இவர் வந்து சிலுவையில் அறையப்பட்ட உடனே வேற ஒருத்தர், அந்த பூசாரிகள்லேயே ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, அவரோட உடம்பை எனக்கு கொடுத்துருங்க, நான் கொண்டு போய் அடக்கம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்பவும் சீக்கிரமாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா சபாத் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த வேலையை செய்யணும் அப்படின்றாங்க. இதை வச்சு தான் நிறைய பேர் வந்து நிறைய ஸ்டோரிஸ் சொல்கிறது. அவர் உண்மையிலே சாகவே இல்லை. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தனை வச்சு 2 நாள் வச்சு அடி விழுகிறாங்க. அக்கா அவன் என்ன செத்தா போகிறான், அதுக்கப்புறம் பொழைச்சி வெளியே வந்தவன்லாம் இருக்கான்ல, ஒரு வாரம் போலீஸில் சித்திரவதைப்பட்டு கூட பொழைச்சி வெளியே வரவன்லாம் இருக்கான்ல, அப்போ ஒரே ஒரு நாள் தானே, வியாழக்கிழமை ராத்திரியே அரெஸ்ட் பண்ணுறாங்க, நான் நைட்டு ஃபுல்லாக விசாரணை நடக்குது, காலையில் ஆரம்பித்து ஒரு 3 மணிக்கிட்டேயே சிலுவையில் அறையிறதே முடிஞ்சு போச்சு. 5 மணிக்குள்ளே சிலுவையிலேருந்து இறக்கவும் செஞ்சுட்டாங்க. அதனால அவர் பேக் பண்ணி கொண்டு போய் கல்லறையில் வச்சுருப்பாங்க. 2 நாளில் மயக்கம் தெரிஞ்சு அவர் பாட்டுக்கு எழுந்துச்சு போயிருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு புறம்.
நடுவில் ஈட்டி வச்சுலாம் குத்துறாங்களே.
ஈட்டி வச்சு குத்துனதுலேயும் ரத்தம் வடிஞ்சதுன்னு தானே சொல்கிறாங்க. அதெல்லாம் ரத்தம் வச்சு குத்துனாங்களா இல்லையான்லாம் தெரியாது. அதெல்லாம் பிற்காலத்துலேயும் ஓவியத்தில் பார்க்க அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் செவ செவன்னு இருந்தால் நல்லா இருக்கும்னு கூட கற்பனையில் வரைஞ்சிருந்துருக்கலாம். யார் வரைஞ்சாங்க, யாராவது ஃபோட்டோவாக எடுத்தாங்க, எல்லாமே செவி வழி செய்தி தான். ஆனால் செய்தி என்ன? சிலுவையில் அறையப்பட்டார், உயிர் தெழுந்தாரா அப்படின்னா அதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது. சுவிசேஷங்கள் வந்து முக்கியமான சுவிசேஷம்னு வந்து அவங்க புதிய ஏற்பாட்டில் சேர்த்துருக்கிறது நாலே நாலு தான். மத்தேயு, லூக்கா, மார்க்கு, யோவான். இந்த நாலுமே வந்து அந்த உயிர் தெழுந்த சம்பவத்தை 4 விதமாக மாற்றி மாற்றி சொல்லுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மத்தேயு ஒருத்தர் தான் வந்து இயேசுவோட நேரடி சீடர். லூக்காவோ மார்க்கோ ஜான்லாம் வந்து நேரடி சீடர்லாம் கிடையாது, அவங்க கேள்விப்பட்டதை எழுதி வைக்கிறாங்க. அதுலேயும் ஜான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கிரேக்க நாட்டுக்காரரு. அவர் பீட்டர் என்கிட்ட இதெல்லாம் சொன்னாருன்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. அப்போ என்ன ஆகுது, பீட்டர் பார்த்தாரு, அது first hand information. Peter John கிட்ட சொன்னாரு, அது செகண்ட் இன்ஃபர்மேஷன். ஜான் அதை எழுதுறாரு, அது மூணாவது ஜென்ரேஷன் ஆயிடுது. எழுதும்போது இங்கே ஏன் மானே போடணுங்க, தேனே போட்டுக்கலாமே அப்படின்னு கூட மாற்றி எழுதியிருக்கலாம்.
இயேசு கிறிஸ்து இங்கே சமூகத்தில் நடக்கிற அநீதி அந்த சிஸ்டம்க்கு எதிராக பேசுகிறாரு. அதனால் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு இல்லை அடிக்கப்பட்டு துன்புறுத்தி சிலுவையில் அறையிறாங்க. அது வரைக்கும் நம்ம நிறுத்துவோம்.
ஸ்டாப்.
இப்போ இங்கே இருக்கிற இப்போ தலித் மக்களும் சரி, பிற்படுத்தப்பட்டவரும் சரி, எல்லாருமே வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறுறாங்க. இங்கே இருக்கிற சிஸ்டமை எதிர்த்து தான் போகிறாங்க. இப்போ மீனாட்சிபுரத்தில் நடந்ததும் அந்த சிஸ்டமுக்கு எதிர்த்து தான் போகிறாங்க. அம்பேத்கர் மத மாற்றத்துக்கு காரணமும் அதுதான். இப்போ இங்கே இருக்கிற
அந்த மாறி போகிறது ஒன்றும் தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எதுக்கு சொல்லாருன்னா,
இப்போ அதுதான் அந்த கேள்வி தான் நான் கேட்க, இல்லை நான் அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் இந்து மதத்தை எதிர்க்கிற அளவுக்கு கிறிஸ்துவ மதத்தை எதிர்க்கிறது இல்லை, முஸ்லீமை எதிர்க்கிறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன் கிறிஸ்துவ மதத்தின் மீதும் இஸ்லாம் மதத்தின் மீதும் உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு அப்படின்ற கேள்வியும் இருக்குது.
கிறிஸ்தவ மதமோ இஸ்லாமிய மதமோ என்னை நீ ஒரு தலித்து, நீ ஒரு சூத்திரன் அப்படின்னு சொல்லலை. நீ இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்ததுனாலே நீ சூத்திரன், நீ இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்ததுனாலே நீ தலித்து,
இல்லை கிறிஸ்தவர்களும் ஜாதி பார்க்குறாங்கன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது இருக்குது, ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு மதமும் என்னை பார்த்து நீ பிறப்பால் நீ தலித், நீ பிறப்பால் சூத்திரன் அப்படின்னு என்னை சொல்லலை. அதனால நான் அவங்கள கடுமையாக எதிர்க்கலை. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ கூட பாருங்க, 2 நாளைக்கு முன்னாடி மேல்பாதியில் என்ன பிரச்சனை? நீ இந்து மதம் இந்து மதம்ன்ற, சரி நான் கோயிலுக்கு வந்தால் நீ கோயிலுக்கு வந்தால் கோயில் தீட்டாயிடுச்சு, கோயிலை இடிக்க போகிறேன்ற, அப்புறம் என்ன கர்மத்துக்கு நான் இந்த மதத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா அந்த மக்கள் கேட்கணும். அவர்கள் என்ன அளவுக்கு மதத்தையே விட்டுட்டு வாங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு சாமி தான் வேணும்னா வேறு சாமி கும்பிட்டு போங்க. இந்த ஹோட்டலுக்கு போகிறீங்க, இந்த ஹோட்டலில் அந்த உங்கள் முதலாளி உன்னை மதிக்கவே மாட்றான், சாம்பார் கேட்டால் தரமாட்டான், சட்னி கேட்டால் தரமாட்டான், அப்போ அந்த ஹோட்டலுக்கு போ, அந்த ஹோட்டலில் எல்லாம் தராங்கல்ல, அங்கே போய் சாப்பிடுன்னு சொல்கிறேன் நான்.
இல்லை, அது அந்த கமெண்ட்ஸ்லையுமே இல்லை, இதை பற்றி பேசுகிறவங்களுமே இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற பெரியாரிஸ்டுகள், திமுக அல்லது இங்கே சமூக நீதி பேசுகிறவங்க எல்லாருமே வந்து பார்ப்பன எதிர்ப்போடு நின்றுட்டாங்க. இப்போ பார்ப்பன எதிர்ப்புலேருந்து அந்த ஜாதியும் மதமும் இடைநிலை சாதிகளுக்கு வந்துருச்சு, அதை எப்போ கேள்வி கேட்க போறீங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நான் ஒரு பார்ப்பனராக பிறப்பதற்கு நான் என்ன வேலை செஞ்சேன்? ஒரு வேலையும் செய்யலை. இல்லை, நான் தலித்தாக பிறப்பதற்கோ சூத்திரனாக பிறப்பதற்கோ நான் என்ன தப்பு செஞ்சேன்? எதுவும் கிடையாது. ஒருவர் ஒரு குடும்பத்தில் பிறப்பதற்கு அவரோட பங்களிப்புன்னு எதுவுமே கிடையாது. அப்புறம் அதை வச்சுக்கிட்டு நீ தான் அதில் தான் வசதி, அதனால தான் தாழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அந்த ஒரு மதமே எதுக்குன்னு கேட்குறேன். அந்த மதமே தேவையில்லையே.
பெரியார் வந்து வைக்கத்தில் ஒரு போராட்டம் நடக்குதுன்னா கூட்டு போய் விட்றாருல.
இல்லைம்மா, கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போய் ஒருத்தர் உடணும்னு என்ன அவசியம்ன்ற, நீ மாற மாட்டேன் அப்படின்னு இப்படியே மண்ணு மாதிரி இருந்தேன்னா
இப்போ கூட நீங்கள் தலித் மக்களை வந்து இதுதான் பண்ணுறீங்க அப்படின்ற கொஸ்டின் எழும்புது. இப்போ நீங்கள் வந்து அவங்க மதமாற்றம் பண்ணுறீங்கன்னா அப்போ அங்கே தடுக்கிறானே அவனுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை, அந்த கேள்வி தனி, அந்த கேள்வி தனி.
ம்.
இல்லை, இவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த கேள்விக்குள்ளே நான் இப்போ வரவே இல்லை. நான் வர்றது எங்கே வரேன்னா, மதம் மாறுறாங்க மதம் மாறுறாங்கன்னு சொல்கிறல்ல, ஏன் மாற மாட்டாங்கன்னு சொல்கிறேன், ஏன் மாறக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
ஓகே,
என்னோட கேள்வி இந்த இப்போ ஆங்கிள் இருந்து வரேன் நான். அவங்கள கொண்டு போய் ஏன் விடலைன்ற கேள்வி வேற கேள்வி. அது அதுக்கு அரசாங்கத்திலேருந்து உயர் நீதிமன்றத்திலேருந்து தீர்ப்பே கொடுத்தாச்சு.
நீ இது மாதிரி தடுத்தனா அவன் மதம் மாறத்தான் செய்வான்னு சொல்றீங்க.
இல்லை, மாறட்டும்னு நான் சொல்கிறேன். அப்படி மாறின இன்னொரு மீனாட்சிபுரம் வந்தால் தான் அடங்குவாங்க, இல்லைன்னா அடங்க மாட்டாங்க. அது மாதிரி மொத்தமாக ஒரு மாஸ் கன்வர்ஷன் பண்ணி காமிச்சாதான் இவனுங்க கொஞ்சம் அடங்குவாங்க. அதுவும் இந்த பிஜேபி வந்ததுக்கப்புறம் இன்னும் ஓவராக போயிட்டு இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன்லாம் பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிறான். நம்ம ஆண்டாளை பற்றி தப்பாக பேசின வைரமுத்து சும்மா விடலாமா, கொல்ல வேண்டாமா, கொலை செய்ய வேண்டாமான்லாம் பேசுகிறான். jesus அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிறத கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கினாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன முரண்பாடு உண்டு எனக்கு. என்னென்னா, அவர் இயேசு சிலுவையிலே அறையலைன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சொல்கிறதும் அது எப்படி சொல்கிறாங்கன்னா, அவருக்கு நடுவில் சிலுவையை தூக்க முடியலன்றப்போ ஒருத்தன் ஹெல்ப் பண்ணா, கூச்சல் குழப்பத்தில் இயேசு அவன் தான் இயேசுன்னு நினச்சி அவனை சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க அப்படின்லாம் வேற சொல்கிறாங்க. அது வந்து ஏற்புடைய கருத்து இல்லை.
இப்போது கிறிஸ்துவனுடைய பிறப்புக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னா சொன்னோம், இயேசு கிறிஸ்து இது அன்பை வந்து போதிச்சாரு, நம்ம அன்பை பின்பற்றணும், அவருடைய சீடர்லாம் மாறணுன்ற விஷயத்தை நம்ம பேசியிருந்தோம். இப்போ இந்த விஷயத்துல டேக் அவேவா நம்ம என்ன எடுத்துக்கணும்? இப்போது இந்த சிஸ்டம் எதிர்த்து ஒருத்தர் போராடி துன்புறுத்தலுக்குள்ளாகி இறந்துருக்காரு.
அது உண்மை என்னன்னா, இயேசுவோட போதனைகள் ரொம்ப சிம்பிள். ஆறே ஆறு விஷயம்தான் அவர் சொல்றாரு. பொய் சொல்லாத, திருடாத, வஞ்சனை செய்யாத, அதாவது ஏமாத்தாத, விபச்சாரம் பண்ணாத, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன் வாழ்க்கையை துணைவரை ஏமாற்றிட்டு இன்னொருத்தவங்க கூட உடலுறவு வைக்கிற வேலை பண்ணாதீங்க. பெற்றோரை கனம் பண்ணு, பெற்ற அம்மா அப்பாவை மதி. ஆறாவது விஷயம், நீ உன்னை நேசிப்பதை போல உன் எதிரியையும் நேசி, அவனுக்கும் அன்பு செலுத்து அப்படின்றார். இந்த 6 விஷயத்துல எங்கேயா கடவுள் வருதா? ஸோ அவர் கடவுள் கான்செப்ட்லாம் சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா அவர் சொல்லியிருக்கணும்ல, சண்டே சண்டே காலையில் சிக்கன் கடைக்கு போறியோ இல்லையோ சர்ச்சுக்கு போ அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லை. அவர் சொன்னது இந்த 6 விஷயம் தான் சொன்னார். ஸோ அவர் சொன்னது இந்த 6 விஷயம்தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மதம் அப்படின்ற பெயரில் யார் வந்து உனக்கு நான் வழிகாட்டுறேன்னு சொன்னாலும் அவனை நம்பாத, அவன் பின்னாடி போய் காசை இழந்துடாத, உன் நேரத்தை வீணாக்காத, அறிவோடு இருந்துக்கோ அப்படின்னு அவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது பெரியார் சொல்கிறதும் இயேசு சொல்கிறதுக்கும் எனக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியல. அவர் கடவுள்னு இருக்காருன்னு ஒத்துக்கிட்டாரு, பெரியார் அதை ஒத்துக்கல, அவ்வளோதான் வித்தியாசம். கர்த்தர் இருக்காரு, அவர் தான் என்னை படைத்தவர் அப்படின்னாரு. எல்லாரையுமே படைத்தவர் கர்த்தர் தான் அப்படின்றது அவரோட கோட்பாடு. அப்போ இயேசு தேவ மைந்தன்னா உலகத்தில் பிறந்திருக்க எல்லாருமே தேவ மைந்தர் தான், ஏன்னா கடவுள் தானே படைச்சாரு அப்படின்றத நம்பினீர்கள் என்றால் சரியா. அந்தோட நம்ம வந்து என்னோட கருத்தை வந்து நான் இப்படி சொல்கிறேன், இல்லை பெரியார் சொன்ன மாதிரி சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இயேசு இந்த 6 கான்செப்ட் சொன்னார், பெரியார் 2 கான்செப்ட் தான் சொன்னார், 6 கூட சொல்ல, 2 கான்செப்ட் சொன்னார். ரொம்ப சிம்பிளாக என்ன சொன்னார்னா, ஒருத்தவங்க போய் கேட்குறாங்க, நீங்கள் கடவுள் இல்லை, மதம் இல்லை, எதுவுமே இல்லைன்றீங்க, மத நெறி புத்தகங்கள்லாம் வேணான்றீங்க, அப்போ மக்கள் எப்படி நல்ல நெறியில் வாழ்வாங்கன்னா அதுக்கு 2 2 தான் ஒழுக்கம்னா என்னென்ன, உனக்கு மற்றவங்க என்னெல்லாம் செஞ்சால் உனக்கு பிடிக்காதோ அதெல்லாம் நீ மற்றவங்களுக்கு செய்யாத, மற்றவங்க உனக்கு என்னெல்லாம் செஞ்சால் உனக்கு பிடிக்குமோ அதை நீ மற்றவங்களுக்கு செய், இவ்வளோதான் ஒழுக்கம்ன்ட்டார். இதை விட சிம்பிளாக யாரும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? இதைத்தான் அவர் இயேசுவும் சொன்னார், எல்லாம் வேறு வேறு வார்த்தைகளில் சொன்னாங்க, அவ்வளோதான் விஷயம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.